சரி, அவரு வடமேற்கு வீடுன்னு சொல்லியிருக்காரு. அது வடமேற்கு வீடு,
வடமேற்கு குருமூர்த்தி வந்து வடமேற்கு வீடு பூஜா ரூம் எங்க வைக்க வேண்டும் அப்படின்னு.
வடமேற்கு வீடுன்ற மீனிங் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த பக்கம் ரோடு இந்த பக்கம் ரோடுன்னு எடுத்துக்கலாம். வடக்கு மேற்கு ரோடு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
வடமேற்கு வாசல் இருக்குமா அப்போ?
இல்ல, வடக்கு மேற்கு ரெண்டு கார்னர் சைட்டு.
ஓகே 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 அப்படி
நாம படிச்ச திசை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த திசை இல்லை, அவங்களுக்கு அந்த திசையெல்லாம் தெரியாது.
சரி சரி ஓகே
ஆக்சுவலா வடமேற்கு திசையில ஒரு சைட் இருக்கு, அது உங்களுக்கு தெரியும்ல.
ஓகே ஓகே ஆமா ஆமா
இவங்க வந்து வடக்கு மேற்கு கார்னர் சைட் எடுத்திருப்பாங்க. சரி, பூஜை எங்க வைக்கலாம்னா இங்க வைக்கலாம், இங்க வைக்கலாம். ஸோ இந்த ஏரியா, அதாவது இந்த ஏரியா முழுக்க எங்கனாலும் வைக்கலாம். இங்க வைக்கக்கூடாது, இங்க வைக்கக்கூடாது. அதாவது இந்த குறிப்பிட்ட இடம், இந்த குறிப்பிட்ட இடம், இந்த குறிப்பிட்ட இடம் வைக்கக்கூடாது. ஸோ மற்ற இங்க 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 இங்கெல்லாம் வச்சுக்கலாம்.
ஓகே
வடக்கு கிழக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு இந்த பகுதிகளில் பூஜா வைக்கக்கூடாதுங்க. வீட்டுடைய உட்பகுதியிலையும் வீட்டுடைய உட்பகுதியில வைக்கக்கூடாது. தென்கிழக்கு தெற்கு தென்மேற்கு, சாரி தென்கிழக்கு தெற்கு மேற்கு வடமேற்கு இந்த பகுதிகளில் பூஜா வைத்துக் கொள்ளலாம். அது கிழக்கு முகமாக வடக்கு முகமாக அவருடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை பொறுத்து இந்த பூஜாவுடைய அந்த செல்ஃப் ரூம்ஸ் வந்து எல்லாமே மாறுபடும்.
ஓகே அது அந்த அந்த தொடர்பு என்ன அது
இன்னொருத்தர் வந்து வெஸ்ட் ஃபேசிங்ல பூஜா.
சாமி சொல்லிட்டு வெஸ்ட் பார்த்து வைக்கலாமா?
ஓகே, சில வீடுகள்ல இந்த இடத்துல இப்படி வெஸ்ட் ஃபேசிங்ல பூஜா வைக்கிறாங்க, இப்போ வழக்கத்துல இருக்கு. இது அழிச்சிட்டு போறேன். சில வீடுகள்ல இப்படி இங்க வந்து பூஜா வந்து வெஸ்ட் ஃபேசிங்ல வைக்கிறாங்க. சோ இது வந்து இப்ப தற்சமயமா வளர்ந்துகிட்டு வரக்கூடிய ஒரு கலாச்சாரம். ஆந்திராவை தழுவி தமிழ்நாட்டுல வந்து குடியேறியவர்கள், தெலுங்கு பேசக்கூடிய சில மக்கள், ஆந்திரா பீப்புள், தெலுங்கானால இருக்கக்கூடியவங்க, ஆந்திர பிரதேசத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாமே வெஸ்ட் ஃபேசிங்ல பூஜா வைக்கிறது வழக்கம்.
அதாவது ஈஸ்ட்ல இருந்து சாமி படத்தை மாத்தி வெஸ்ட்டுக்கு ஃபேஸ் பண்ண முடியும்.
வெஸ்ட் ஃபேசிங்ல தான் மாத்திருப்பாங்க. நாம வந்து பார்த்து இப்படி பார்த்துக்கோங்க, நாம இங்க நின்று ஃபர்ஸ்ட் சூரிய பகவானை வழிபட்டுட்டு பிறகு வந்து நீங்க சாமியை வழிபடுற மாதிரி, அதாவது இப்படி எனக்கு கிழக்கு பக்கம் இப்படி இருக்குன்னா சாமி படத்தை மேற்கு பார்த்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் அது விண்டோலாம் இருக்கும்.
ஓகே
ஃபர்ஸ்ட் சூரிய பகவானை காலையில வழிபட்ட பிறகு கீழே இருக்கக்கூடிய படங்களை வழிபடுறதை வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப காலமா இருக்கக்கூடிய ஆந்திராவில் இருக்கிற கல்ச்சர் வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாடு
இந்த ஈசானிய பூஜை அறையில வச்சு ஈசானிய முறையில வச்சுட்டு மாதிரி வைக்கிறாங்க.
ஈசானிய மூலையில சார், இவங்க வந்து கிச்சனுக்கு பக்கத்துலயும் கிழக்குலையும் அவங்க வச்சுட்டு இருக்காங்க. ஈசானிய மூலையில வைக்கிறது இல்லை.
ஓகே,
ஸோ இது ஒரு வகையான சிறப்பான விஷயம் தான் நடைமுறையில இருக்கு. ஈவன் எங்க வீட்லயும் ஒரு விநாயகர் படத்தை வந்து மேற்க பார்த்து வச்சுதான் நான் வழிபட்டு இருக்கிறேன். ஸோ எங்க ஊர்ல இருக்கிற ஒரு சிவன் கோயில்ல ஒரு மேற்க பார்த்த பிள்ளையார் இருக்காரு. ஸோ அவரை மட்டுமே வழிபடுறதுக்காக டெய்லியும் காலையில நூற்றுக்கணக்கான பேர் வந்து போவாங்க.
மேற்கு பார்த்துருக்காரு.
ஆமா ஆமாங்க, மேற்கு பார்த்திருக்கிற விநாயகர் வழிபடும் போது ஸோ பணம் அப்படின்ற விஷயமும் கொஞ்சம் உண்டு. அது ஆமா ஆமாங்க, பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
புதுசா இருக்கு. சூப்பர்.
ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ம்
நிறைய பேர் புதுசாக கூட இருக்கலாம், தெரிஞ்சு வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
ஓகே, நம்ம போன நிகழ்ச்சியிலும் பேசணும், தமிழ்நாட்டுல அதிகமா பணம் கொடுக்கக்கூடிய கோவில் எந்த கோயில்னு சொல்லி.
ஆமா ஆமா, அது வேற பதில் யாருமே சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த நிகழ்ச்சியில சொல்ல மாட்டோம், மக்கள் தேடட்டும்.
அது சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும்.
நம்ம
தமிழ்நாட்டுல அதிகமா வருமானம் கொடுக்குற கோவில்.
கண்டிப்பாக வருமானம் கொடுக்கக்கூடிய கோவில் ஒண்ணு இருக்கு. சோ அதுவும் மேற்கு பார்த்துதான் இருக்குது, கண்டுபிடிக்கட்டும் மக்கள்.
நேயர்கள் இது பார்த்துருக்கீங்க யாராவது தெரியுமா? தெரிஞ்சா கொஞ்சம் தயவுசெய்து அதை கமெண்ட் பண்ணுங்க.
சோ இதெல்லாம் நாங்க கண்டுபிடிக்கல, ஆல்ரெடி இருக்கிறத நாங்க எங்க சப்ஜெக்டோட மேட்ச் பண்ணிக்கிட்டோம். அதனால வீட்டுல வந்து மேற்கு பார்த்து பூஜை வைக்கலாமான்னு நேயர் கேட்டதுக்கு தாராளமா வைக்கலாம். சோ அவங்களுடைய குல வழக்கப்படி வைக்கிறது வாய்ப்பு இருந்தா வச்சுக்க சொல்லலாம்.
சூப்பரான விஷயம்.